பல விடயங்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்பொழுது டாக்டர் அவர்கள் இங்கே கலையகத்துக்கு வந்துவிட்டார். வணக்கம் டாக்டர், நாங்கள் இன்றைக்கு என்ன விடயம் பேசப் போகிறோம் என்பதை நேயர்களுக்காக எடுத்து கூறுங்கள்.
வணக்கம் ஆசிரியர் சிவனேசன் அவர்களே, வணக்கம் கீதவாணி நேயர்களே. குருவருளும் திருவருளும் கைகூட மீண்டும் உங்களை இந்த மெஞ்ஞானமும் விஞ்ஞானமும் நிகழ்ச்சியினூடாக சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். பலருடைய வினாக்கள் வந்து குவிந்த வண்ணமே இருக்கின்றன.
ம்
இந்த வினாக்களை பற்றி சொன்னால் எங்களுக்கு இங்கே கீதவாணி நிலையத்துடன் தொடர்பு கொண்டு பலர் தங்களுடைய வினாக்களை தொலைபேசியிலும் நேரிலும் பதிவு செய்து அவற்றை அதிபர் நடா ராஜ்குமார் அவர்கள் எழுத்திலே தந்திருக்கின்றார்கள்.
ம்
அதே விதமாக எமது இணையதளத்தினூடாக W W W knowing our roots dot com அந்த இணையதளத்தில் இருக்கிற தொடர்பு மின்னஞ்சல் மூலமாகவும் வினாக்களும் மற்றது இந்த நிகழ்வுக்கான பலர் அதை பாராட்டி தமக்கு மிகவும் உபயோகமாக இருக்கின்றது என்றும் கருத்துக்களை அனுப்பியுள்ளார்கள்.
ம் ம் ம்
அடுத்ததாக இந்த மின்னஞ்சல் மூலமாகவும் பலவிதமான கேள்விகள் வந்த வண்ணம் உள்ளன.
ம்
அவற்றிலே ஒரு வினாவை, ஒரு அன்பருடைய வினாவை எடுத்துக்கொண்டு அப்பொழுது அதற்கு பின்னர் நேயர்களையும் நாங்கள் இணைத்து இணைத்துக் கொள்ளுவோம்.
ஓமோ இணைத்துக் கொள்ளலாம். ம்
இருக்கின்ற வினாக்களையும் இடையிடையே தொட்டு இன்றைய நிகழ்ச்சியை தொடர்ந்து செல்லுவோம்.
ஓமோ
அவருடைய வினா என்னென்று கேட்டால், இந்த ஆலயங்களிலே குருமார் நெற்றியிலே தொட்டு விபூதி அணி அணிவித்து விடுவது சரியான முறையா?
ம் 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 ம்
இன்றைக்கு பல பேர் ஆலயங்களுக்கு போனால் ஆலய குருமார்கள் பூஜை முடிந்தவுடன் விபூதி பிரசாதம் தருகின்ற பொழுது தமது கையினாலே தொட்டு இட்டு விடுகின்ற வழமை ஒன்று இருக்கின்றது.
ம் அதை நேற்று பெருவிரல் ம்
இது சரியான வழமையா என்ற ஒரு கேள்வி வருகின்றது. விபூதியை எப்படி அணிந்து கொள்ள வேண்டும் என்ற முறைமை ஒன்று இருக்கின்றது. அதிலே சொல்லுவார்கள், விபூதியை எப்படி பெற்றுக்கொள்ள வேண்டும், எப்படி அணிந்து கொள்ள வேண்டும் என்ற விவரங்களை எல்லாம் ஆறுமுகநாவலர் அவர்கள் தமது சைவ வினாவிடையிலே மிகவும் அழகாக விபூதி இயல் என்ற அத்தியாயத்திலே அழகாக குறித்திருக்கின்றார்.
நாவலர் பகுதி ம் ம்
அப்புறம் இந்த விபூதியை வந்து எப்படிப்பட்ட எப்படி ஒருவரிடம் விபூதியை தரித்து கொள்ள வேண்டும், எப்படி இந்த விபூதியை ஒரு குரு தரும் பொழுது பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற விடயங்களை பற்றி அதிலே குறிப்பிடப்பட்டிருக்கின்றது.
ம் ம் ம்
அப்போ அந்த அந்த குறிப்பை பார்த்து கொண்டு அதற்கு அப்பாலே இந்த வினாவிற்கு செல்லக்கூடியதாக இருக்கும்.
ம்
அதிலே சொல்லுவது வினாவிடை நூற்றி ஐம்பத்தி மூன்றிலே, ஆசாரியாராயினும், ஆசாரியர் என்றால் குரு, சிவன் அடியாராயினும் இன்னொரு பக்தராயினும் விபூதி தந்தால் எப்படி வாங்கி தரித்தல் வேண்டும்?
குரு. ம் ம்
ஒருவர் விபூதி தந்தால் எப்படி வாங்க வேண்டும், எப்படி தரித்து கொள்ள வேண்டும் என்ற வினாவை இங்கே எழுப்புகின்றார். அப்ப இப்ப இந்த விபூதியை எப்படி தரித்து கொள்ள வேண்டும், எப்படி அணிய வேண்டும் என்ற வினாவிலே பதில் சொல்லும் பொழுது அவர் சொல்லுகின்றார், மூன்று தரமாயினும் ஐந்து தரமாயினும் நமஸ்கரித்து,
ம்
மூன்று தரமாயினும் ஐந்து தரமாயினும் நமஸ்கரித்து எழுந்து கும்பிட்டு இரண்டு கைகளையும் நீட்டி, ரெண்டு கைகளாலும் பெற்றுக்கொள்ள வேண்டும்.
அஞ்சு தரமாய் ம்
ரெண்டு கைகளை நீட்டுகின்ற பொழுது இடக்கையின் மேல் வலக்கையை வைத்து பெற்றுக்கொள்ள வேண்டும்.
வடக்கை.
நீட்டி வாங்கி தரித்து கொண்டு முன்போல மீண்டும் நமஸ்கரித்தல் வேண்டும்.
ம் ம்
அப்ப த்ரீ திங்ஸ் இங்க கொண்டு வந்து பெறும் பொழுது எங்களுடைய ரெண்டு கைகளாலையும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றுதான் சொல்லியிருக்கிறது.
வணங்க
முகத்தை அல்லது நெற்றியை நீட்ட சொல்லி சொல்லவில்லை முதலாவது.
சொல்லு. ம் ம்
இரண்டாவதாக அந்த வேங்குவதற்கு முன்பும் எங்களுடைய நமஸ்காரத்தை செய்து கொள்ள வேண்டும்.
வாங்க.
சரி, எங்களுக்கு இடகால வசதியினால மூன்று தரம் அஞ்சு தரம் நமஸ்கரிக்க முடியாவிட்டாலும் மனத்தால் ஆயினும் அந்த நமஸ்காரத்தை செலுத்தலாம்.
ம் ம்
அதே நேரம் வேண்டி தரித்து கொண்டு அதன் பின்னர் திருப்பி மீண்டும் ஒரு நமஸ்காரம், அதையும் நாங்கள் மனத்தாலேயே செய்யலாம்.
ம்
ஆனால் எங்களுடைய வீட்டிலே நடக்கின்ற பூஜைகள்ல ஒரு ஆச்சாரியார் குருமார் வந்து ஒரு சிராத்தம் செய்கின்றோம் என்று சொன்னால் அங்கே நாங்கள் அதை ஆறுதலாக செய்யக்கூடியதாக இருக்கும்.
அப்போ
ஆலயத்திலே ஓ அப்படி செய்ய முடியாவிட்டால் மனத்தால் இந்த நமஸ்காரங்களை செலுத்திக் கொள்ளலாம்.
ம்
இன்னொரு முக்கியமான விஷயம், சுவாமி முன்னும் சிவாக்கி இனி சிவ அக்னி முன்னும் ஹோமம் வளர்க்கிறோம் இல்லையா, சிவாக்கினி முன்னும் குரு முன்னும் சிவனடியார் முன்னும் எப்படி நின்று விபூதி தரித்தல் வேண்டும், எப்படி நின்று விபூதி தரித்தல் வேண்டும்.
ஓஹோ ம் ம் ம்
அப்ப அங்க வந்து அவர் சொல்லுகிறார் என்று கேட்டால், முகத்தை திருப்பி நின்று தரித்தல் வேண்டும். அதாவது அவருடைய முகத்தை பார்த்து கொண்டு தரிக்கக்கூடாது.
ஓஹோ
குரு தந்தால் நீங்கள் முகத்தை இன்னொரு பக்கம் திருப்பி, உடம்பு முழுக்க திரும்ப தேவையில்லை, முகத்தை இன்னொரு பக்கம் திருப்பி.
தந்தவருடைய முகத்தை.
அப்ப மூலஸ்தான மூர்த்தி அல்லது மூர்த்திக்கு முன்னால் தந்தால் முகத்தை ஒரு பக்கம் திருப்பி நின்று விபூதியை தரித்தல் வேண்டும்.
ம் ம்
அதே மாதிரியாக ஹோமம் வளர்க்கின்ற பொழுது கோயிலில் நாங்கள் அக்னிஹாரியம் செய்கின்ற பொழுது விபூதி தந்தாலும் கூட முகத்தை அப்பாலே திருப்பி, திருமணத்திலெல்லாம் நடக்கின்றது இல்லையா, அப்படி திருப்பி விபூதியை தரித்துக் கொள்ள வேண்டும்.
ஆமாம்.
மற்றது குருவுக்கு முன்னும் அதே மாதிரியாக தருபவருடைய முகத்தை பார்த்து கொண்டு தரிக்க கூடாது.
ம்
அப்ப இந்த இந்த விடயங்கள் வந்து இங்கே சொல்லப்பட்டிருக்கின்றது. அப்ப இந்த விடயத்திலே பார்க்கின்ற பொழுது அப்போ இந்த குருமார்கள்
ம்
முன்னாலே இப்படி நின்று அந்த தொட்டு விபூதி அணிவித்து விடுவது சரியானதா என்ற கேள்வி கொண்டு வருகின்றது.
ம்
ஆச்சாரியார் அல்லது குரு ஒருவர் எங்களுடைய மரபிலே, இந்து மத மரபிலே ஒருவர் ஒருவர் தொட்டுக்கொள்வது என்பது மிகவும் நெருக்கமான ஒரு உறவை குறிக்கும்.
ம்
நெருக்கமான ஒரு உறவு என்ற பொழுது ஒன்று தந்தை பிள்ளை உறவு, மற்றது சகோதர உறவு, மற்றது அணுக்கமான நட்பு தோழமை, அது ஒன்று.
ம் ம் தோழமை,
மற்றது குரு சிஷ்ய உறவிலே மிகவும் பவித்திரமான ஒன்று. இதை சொல்லுவார்கள் ஸ்பரிச தீட்சை, ஒரு குருவினுடைய ஸ்பரிச தீட்சை.
ம் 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 பரிசது.
அப்ப அந்த ஸ்பரிச தீட்சையிலே சொல்லுவார்கள் குருவினுடைய பாதத்தை தொட்டுக்கொள்ளலாம், பாதத்தை தொட்டுக்கொள்ளலாம்.
ம் ம் தொட்டுக்கொள்ளலாம்.
அதுவும் ஆண்கள் மட்டும்தான் அதை தொடுவதற்கு அந்த உரிமை உண்டு, பெண்களுக்கு அந்த உரிமை கிடையாது.
பெண்கள் தொட குருவை தொடுவதற்கு.
ஓ, அதுவும் வந்து பாதத்தை தொட்டுவதும் கூட it's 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 a guru only permitted.
ஓ, அவர் பெர்மிஷன் கொடுக்க
நீங்க போய் விழுந்து அவர் அங்க போற பொழுது அவற்றை பாதத்தை லேசில போய் தொடக்கூடாது.
தொடக்கூடாது.
ஒரு உதாரணம் சொல்லுகின்றேன்.
ம்
திருச்செந்தூரிலே கும்பாபிஷேகம் நடைபெற்றுக் கொண்டிருந்தது.
ம்
காஞ்சி மகா பெரியவாள் போயிருந்தார்.
ஓமோ.
லட்சக்கணக்கான மக்கள், எத்தனையோ பவுண்டரிஸ் அந்த இதெல்லாம் போட்டிருக்குது, அந்த கம்பங்கள் கயிறுகளால பவுண்டரி எல்லாம் போட்டிருக்க.
ம் போட்ட.
அதையும் மீறி சில பேர் அவரை அவருடைய பாதத்தை தொடுவதற்கு வந்த பொழுது அவர் சொன்ன வார்த்தை, எல்லா டெலிவிஷன் தொலைக்காட்சி எல்லாம் பார்த்து கொண்டிருக்க, அடச்சி அப்படித்தான் சொன்னார்.
ம்
அது சொன்னது வந்து பல பேர் அதை மிஸ்இன்டர்பிரேட் பண்ணார்கள்.
ம் ம்
அது என்னென்று கேட்டால், அப்படி குருமாருடைய பாதங்களை தொடுதல் கூடாது.
ம் ம்
ரெண்டு விஷயம். ஒருவரை நாங்கள், நான் சொன்னேன், ஒருவரை வணங்குகின்ற பொழுது அந்த வணக்க யாரை வணங்குகின்றோமோ அவருடைய நல்ல வைப்ரேஷனும் சரி கெட்ட வைப்ரேஷனும் சரி எங்களுக்கு வந்துடும்.
கட்டாயம். அதான் நாங்கள் அது.
அதான் அங்கே இருக்கின்றது.
ம் ம்
அதே மாறுகின்ற பொழுது எங்களுடைய ஒருவரை பார்க்கின்ற பொழுது வணக்கத்தை, அது வணக்கம் நாங்கள் தொட்டு செய்வதில்லை, அதிலேயே வந்துடும் என்றால் ஒருவரை தொடும் பொழுது ஸ்பரிசிக்கும் பொழுது அந்த negative vibration and negative karma, bad karma வந்து அங்கால அந்த மற்றவர்களுக்கு அதனுடைய பாதிப்பு வரும்.
இல்லை இல்லை நாங்கள் ம் அவரே
The impact of that negative energy, impact of that bad karma will go to the other person too.
ம் ம்
அப்ப இது குருவினிடமிருந்து சிஷ்யனுக்கும் போகலாம், சிஷ்யனிடமிருந்து குருவுக்கும் போகலாம்.
தூக்கும் போகலாம். ஓ
அவனுடைய தான் எங்களுடைய மரபிலே இந்த குரு மிக அணுக்கமானவருக்கு மட்டும்தான் குரு ஸ்பரிச தீட்சை கொடுப்பார்.
ம் ம்
யோகர் சுவாமிகள் சுப்பிரமணிய சுவாமிகளை சந்தித்த பொழுது அவருடைய முதுகிலே ஓங்கி அறைந்து இந்த இந்த ஓசை உலகெங்கும் கேட்கும் என்று சொல்லி சொன்னார்.
அதான் வேறு ஒருக்கும் கொடுக்கல உலக. ம்
அது அவருடைய ஸ்பரிச தீட்சை, தொட்டு செய்த தீட்சை.
ம்
அதே மாதிரியாக சமீபத்தில் என்னுடைய உறவினர் ஒருவர், என்னுடைய மருமகள் முறையானவர், அவருடைய குடும்பத்தினர் காஞ்சி மடத்திலே போயிருந்தார்கள்.
ம்
அப்போ இருக்கின்ற இளைய சுவாமிகளுடைய தரிசனம் அங்கு கிடைத்தது.
ம் ம்
கிடைத்து இவர்கள் இந்த இளம் பெண்மணி தெரியாத விழுந்து வணங்குகின்ற பொழுது அவருடைய பாதத்தை தொட முயற்சித்தார்.
ம்
அவர் சடார் என்று அந்த பாதத்தை நிலத்திலிருந்து மேலே தூக்கிவிட உட்கார்ந்திருந்தவர்.
ஓ
இரண்டால் பாதத்தை ஸ்பரிசிக்க கூடாது அவருடைய அனுமதி இல்லாமல், அதுவும் பெண்களுக்கு அந்த இது கிடையாது.
கூடாது. ம் ம்
மற்றது இதுவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. எங்களுடைய சைவ சமய நெறி என்று சொல்லி மறைஞான சம்பந்த தேசிகர்களின் புஸ்தகம் இருக்கின்றது. அதிலே சொல்லியிருக்கின்றது, ஆச்சாரியருடைய மனைவிக்கு தொண்டு செய்தல், குருவினுடைய பத்தினிக்கு தொண்டு செய்தல் இருக்கின்றது இல்லையா?
ஓமாம்.
அப்ப அது வந்து இந்த கலியுகத்திலே ஆச்சாரிய மனைவிக்கு தொண்டு செய்யும் உள்ள தொட்டு பாத நமஸ்காரம் இல்லை.
ம் ம் ம்.
குரு பத்தினிக்கு கூட காலை தொட்டு பாத நமஸ்காரம் கிடையாது.
பாதனம்.
அப்ப இதுதான் இந்த மரபு. அப்ப இந்த மரபிலே நான் ஆதீன மரபிலே பார்த்திருக்கின்றேன். அப்ப ஆதீன மரபிலே எல்லாம் இன்றைக்கு இருக்கிற திருவாவடுதுறை ஆதீனம், தர்மபுர ஆதீனம் அவர்கள் சில பேர்களை அணக்கமாக அவர்களுக்கு பிடித்திருந்தால் அவர்களை அழைத்து தாங்களே திருநீறு அணிவித்து விடுவார்கள்.
ம். ஓ ஓமோ.
அது ஸ்பரிச தீட்சைக்கு ஒப்பானது, அது வேறு.
ம்.
அதுக்காக ஜென்ரலா எல்லாருக்கும் கூப்பிட்டு வைப்பது கிடையாது.
ஓ.
அப்ப இது ஒரு அணுக்கமான ஆசீர்வாதம். It's a, it's a very uh, personalized and uh, very highest form of blessing from the Guru to the Shishya.
ம்.
Provided Guru is in that state and Shishya in that state.
ம்.
குருவும் அந்த நிலையில இருக்க வேணும், சீடரும் அதுக்குரிய பக்குவம் இருக்க வேணும்.
அப்போ இது கோவில்களிலே.
அந்த நிலையிலே தான் இது சரியாக இருக்கின்றது.
ம்.
மட்டுமடி ஆனால் கோயிலே நடக்கிறது என்னென்று கேட்டால் பல பேர் விபூதியை எப்படி வாங்குவது என்று தெரியாது, எப்படி தரிப்பது என்று தெரியாது.
ஓ. ம்.
கொடுக்கும் பொழுதும் அதிகமாக கொடுத்து விடுவார்கள்.
ஓ, அதை
அக்காலம் போல இக்காலத்தில் எல்லாரும் நெற்றியிலே பட்டையாக விபூதி பூசுவது கிடையாது.
பூசு கிடையாது.
பல பேர் வேலைக்கு பாடசாலைக்கு போவதற்கு முன்னர் வருவார்கள், அப்படி செய்ய முடியாது. அப்ப மிகவும் லைட்டாகத்தான் அவர்களுக்கு பூசக்கூடிய இருக்கும். அப்ப கொடுக்கின்ற குருமார்களும் அந்த அளவுக்கேற்ப மெலிதாக கொஞ்சமாக கொடுக்க வேண்டும்.
அது மாதிரி. ம்.
கோயிலிலே வேணுமென்றால் அந்த மிகுதி விபூதியை போட்டுவிட்டு போவதற்கு ஒரு பா பாத்திரம் ஒன்று இருந்தால் அதிலே போட்டுவிட்டு போவார்கள்.
சின்ன ஒரு குவளை அப்படி. ம்.
நான் சிதம்பரத்திலே போய் தரிசனம் செய்தேன்.
ம்.
ஆணியுத்தன தரிசனத்துக்கு இந்த வருஷம் இல்லை, இப்போதுக்கு முந்தின வருஷம் போன பொழுது அக்காலத்திலே அவரை கிட்ட கூட தரிசிக்க முடியவில்லை, அவ்வளவு தூரம்.
ம்.
அந்த தூரத்தில் இருந்து அந்த தரிசனம் போது ஒரு கொஞ்சம் விபூதி கிடைச்சிடுச்சு.
ம்.
ஒரு பொட்டலத்தில் அங்கே இருக்கிற தீஷி ஒருவர் வந்துட்டார், போய் அங்கே அர்ச்சனை செய்து கொண்டு வந்து அந்த தந்தார்.
ம்.
அந்த விபூதி ஒரு பேப்பர்லாம் சுத்திரபடி இருக்குது. அதை நான் எடுத்து தரிசித்தவுடன் பக்கத்தில் இருப்பவர்களும் கேட்பார்கள். அப்போ அவர்களுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக தொட்டு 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 போனா எத்தனையோ நூற்றுக்கணக்கான பேர் தொட்டு தொட்டு கடைசியா பேப்பர்ல விபூதியே இல்லை.
ஆமாம். ம். ஆமாம்.
அப்ப விபூதி இல்லை என்ற காட்ட அந்த விபூதி இருந்த அந்த பத்திரிகை துண்டை, அந்த கடதாசி துண்டை வேண்டி தனது நெற்றியிலே தொட்டுக்கொண்ட எத்தனையோ பேரை பார்த்திருக்கிறார்.
ம். ம்.
அது விபூதிக்குள்ள மகிமை.
ஆமாம். மகிமை. ஓமாம்.
அதுதான் விபூதிக்குள்ள மகிமை.
மகிமை.
இங்கே அப்படி இல்லை. சில கோயில்களில் விபூதியை கொடுத்தால், சந்தனத்தை கொடுத்தால், குங்குமத்தை கொடுத்தால் அங்கே இருக்கிற சுவர்லேயே அப்படியே அப்படியே தேய்த்து போட்டு வந்து விடுகிறோம்.
எனக்கு கண்ணில் சிதறி வீசு
அப்ப இது அப்ப இது பக்தர்களுக்கு எடியூகேட் பண்ண வேண்டும்.
கட்ட.
கால நேர சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி அவர்களுக்கு அதை செய்ய வேண்டும்.
ம்.
மற்றது சில இடத்திலே வைத்திருப்பார்கள் தாங்களே எடுத்து அணிந்து கொள்ளும்படி.
அணிந்து கொள்ள
அது ஒரு சாதாரண முறைமை, தாங்களே எடுத்து அணிந்து கொள்வது.
கோயில் வழியே.
ஆனால் உண்மையிலே ஒரு பிளஸிங், அது பிரசாதம் என்று சொன்னால் கொடுக்கப்பட்டு வாங்கப்பட வேண்டும். ஆச்சாரியர் அதை கொடுக்க மற்றவர் வாங்க வேண்டும். அதுதான் அந்த முறைமை இருக்கின்றது.
உண்மையில டாக்டர், இந்த பாதத்தை தொட்டு நமஸ்கரித்தல் நீங்கள் கவனித்த நான் பொதுவாக எங்களுடைய பல்வேறு வகையான இந்த நிகழ்ச்சிகளிலே சங்கீத வாத்திய கலைஞர்கள் தங்களுடைய குருவை அந்த மாதிரி பாத நமஸ்காரம் செய்து வணங்குகிற ஒரு முறைமையை நாங்கள் பார்க்கிறோம். பெரும்பாலான நிகழ்வுகளிலே நான் பார்க்கிறேன். அப்ப அவர்கள் தங்களுடைய குருவை வணங்க, அவரிடம் கல்வி பயிலுகின்ற மாணவர்களும் தங்களுடைய குருவை வணங்குகிற ஒரு முறைமை இருக்கிறது.
அந்த முறைமை வந்து எல்லா குருமாருக்கும் உண்டு. அது சங்கீதத்துக்கு மட்டுமல்ல, எங்களுக்கு வைத்தியம் சொல்லி தந்தால் என்ன, கணிதம் சொல்லி தந்தால் என்ன, குருமார் எல்லோருக்கும் வணக்கம் உண்டு.
ஓ ஓம் ஓம் ஆசிரியர்.
அது அவர்களுக்கு நீங்கள் செய்கின்ற மரியாதை, அவர்கள் செய்கின்ற வித்தை, அந்த கலை, அது ரெண்டு.
ம் ம் ம்
ஒன்று வந்து அவருக்கு செய்கின்ற மரியாதை, ஏன்னா உங்களுக்கு ஒரு கட்டை கற்றுத்தருகிற வாத்தியாருக்கு.
அது ஓ
இரண்டாவதாக இந்த வித்தையினூடாக இந்த வித்தை யாரிடமிருந்து வந்தது என்று கேட்டால் ஆதியிலே எல்லாம் இறைவனிடமிருந்து தான் வந்தது.
இறைவன் தான் வந்தது. ம் எல்லாமே
பிசிக்ஸில் இருந்து, கணிதத்தில் இருந்து, அஸ்ட்ராலஜியில இருந்து, வைத்தியத்தில் இருந்து, நாட்டியத்திலிருந்து, இசையிலிருந்து சகல சாஸ்திரங்களும் அறுபத்தி நான்கு கலைகளுக்கும் புறப்படும் அவன்.
ம் ம்
ஆகவே ஆதி குருவுக்கும் அதனூடாக அந்த வணக்கம் போகின்றது.
போகிறது.
அதை பாவித்து வணங்க வேண்டும்.
ம் ம்
அதற்காக இவருக்கு நாங்கள் அவருடைய முகத்துக்காக நாங்கள் வணங்கி அவரை மகிழ்விப்பதற்காக வணங்கி என்று அல்ல, அப்படி வண உளமாற வணங்க வேண்டும்.
உளமாற வணங்க வேண்டும். அதுதான் அங்கே முக்கியம். அது அந்த இந்த தாற்பரியத்தை உணர்ந்து செயல்பட்டால் உண்மையான அந்த அருள் அவர்களுக்கு கிடைக்கும்.
கிடைக்கும் நிச்சயமாக, அதை கிடைக்கும்.
ஓ ம் ம்
அதனுடைய
இப்போ இந்த டாக்டர், இந்த திரு எங்களுடைய விபூதி திருநீரினுடைய மகிமை, அதை பற்றிய விவரங்கள் எல்லாம் எங்களுக்கு பல்வேறு பதிகங்களிலே தரப்பட்டிருக்கின்றன.
பல நேயர்கள் பல கேள்விகளையும் கேட்கிறார்கள். சில நேயர்கள் டாக்டர் நீங்கள் சிறப்பாக பதில் சொல்லுகின்றீர்கள் சொல்லுகிறார்கள். இது எல்லாம் ஒன்றும் பேசிக், எல்லா பேசிக் இன்ஃபர்மேஷனும் அறிய வேண்டுமென்றால் பல புஸ்தகங்கள் நாங்கள் படிக்க தேவையில்லை.
இருக்குது. ம் ம்
ஆறுமுக நாவலருடைய சைவ வினாவிடை முதலாம் புத்தகம், ரெண்டாம் புஸ்தகம், அதிலே எல்லாவற்றினுடைய சாரத்தையும் விபூதி எப்படி தரிக்க வேண்டும், குருவை எப்படி வணங்க வேண்டும், ஆலய வழிபாடு எப்படி செய்ய வேண்டும், சிவனடியார்களை எப்படி பாவிக்க வேண்டும், அன்னதானம் அல்லது மகேஸ்வர பூஜை எப்படி செய்ய வேண்டும், எல்லா விதமான விளக்கங்கள்.
விஷயங்களும் ம்.